என் பேர் கோபி. என்னுடைய பிள்ளைங்க மூணு பேர். அதில் கடைசி பையன் ஜி நிதிஷ். அவன் ஆற்காடு ஜிவிஎஸ்பி ஸ்கூலில் ப்ளஸ் டூ முடித்து தேர்ச்சி பெற்றான். அது உயர் அனைவருக்கும் உயர்கல்வி திட்டத்தில் அப்ளிகேஷன் வாங்கி நான் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த ஸ்காலர்ஷிப்பும் மூலயமா வீடியோ வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி எனக்கு இந்த மூணு நான்கு வருஷமாக ஸ்காலர்ஷிப்புக்கு உதவி புரிஞ்சாங்க. எனக்கு இந்த பிள்ளைங்க படிப்புக்கு எனக்கு அந்த உதவித்தொகை வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
என் பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிட்டா. நாங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டோம். வீட்டாண்ட வந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இப்போ நாலு வருஷமாக ஸ்காலர்ஷிப் கொடுத்துன்னுக்குறாங்க. இப்போ உயர்கல்வி எல்லாருக்கும் நன்றி.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. எங்கள் பெரிய பொண்ணுங்கோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிஎஸ்சி நர்சிங் சேர்த்தேன். அறக்கட்டளை அரங்கம் அப்ளிகேஷன் போட்டேன். அவங்க வெரிஃபிகேஷனுக்கு வந்தாங்க. வீட்டெல்லாம் பார்த்துட்டு மூணு வருஷமாக ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. சின்ன பொண்ணையும் சேர்த்துருக்கேன். அன்சலின் காலேஜில் பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறா. இந்த உதவி எனக்கு ரொம்ப பெருசாக உதவுனதுக்கு ரொம்ப thanks.
யூஹெச்டி ட்ரஸ்ட்டில் நான் வெரிஃபிகேஷனுக்காக போனேன். செலக்ட் ஆகிட்டு என்னோட த்ரீ இயர்ஸ் ஸ்காலர்ஷிப் வாங்கினேன். இப்போ ஃபைனல் இயர் ஸ்காலர்ஷிப் வாங்க போகிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப எனக்கு யூஹெச்டி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. யூஹெச்டி இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியல.
After completing my H S L C, I applied for a scholarship in U H E T. Mm, They called me for one-on-one interview and uh, visited our home for verification, and now I am receiving a scholarship amount for uh, last four years.
நான் வந்து பொன்னையில் தான் வந்து ஸ்கூல் முடித்தேன். அந்த ஸ்கூல் டைமில் தான் வந்து யூஹெச்டிலேருந்து மெம்பர்ஸ்லாம் வந்து இந்த கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் வந்து அப்ளை பண்ணோம். அந்த அப்ளை பண்ணதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் கொஞ்சம் நடந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க எங்களை வந்து கூப்பிட்டு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. ஸ்காலர்ஷிப் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபைனல் இயர் வரையும் வாங்கிட்டேன். இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் நான் வாங்கி வாங்கி முடிச்சிட்டேன். எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்து எல்லாருக்கும், எல்லா டோனர்ஸ்க்கும் ரொம்பவே நன்றி. அந்த யூஹெச்டி மெம்பர்ஸ்க்கு வந்து ரொம்பவே thank you sir.
First வந்து நான் இந்த நியூஸ் பேப்பரை தான் பார்த்தேன் இந்த ட்ரஸ்ட்டு பற்றி. அப்புறமா அதுக்கான ப்ரொசீஜர்லாம் வந்து விஐடியில் பண்ணாங்க. அங்கே போயிட்டு அதுக்கான வேலையெல்லாம் பண்ணாங்க. ஃபார்ம்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு எங்களுக்கு கிடைக்குமான்னு கூட நாங்கள் டவுட் இருந்துச்சு எங்களுக்கு. அப்புறமா அவங்க வந்து விசிட் பண்ணாங்க. அது மூலிமா எங்களுக்கு கிடைக்கும்னு கன்ஃபார்ம் ஆச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உண்மையாக வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ஒரு மனசு வேணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கெரியரில் வந்து ஒரு பேக் போன்னா இது இது இந்த அந்த ஸ்காலர்ஷிப்பை சொல்லலாம். என் கெரியர், என் லைஃப், என் பேரண்ட்ஸ், என்ன என்ன சுற்றி இருக்கிறவங்க மட்டும் சந்தோஷமா இருந்தால் போதும் தான் நான் ஃபர்ஸ்ட் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ட்ரஸ்ட் மூலியமா நான் என்ன பண்ணேன்னா, மற்றவங்க எவ்வளோ ஃபீல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு மேற்கொண்டு மேலே படிக்கிறதுக்கு வருமானம் இல்லாமல் எவ்வளோ கஷ்ட ஃபீலிங் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்கன்றது நான் இது மூலியமாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தரோட சேவிங்ஸ்லேருந்து காசு கொடுக்குன்றது ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அதுக்காக உங்களோட டைம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எங்களுக்காக ஒதுக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் எங்களை மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களால் நல்லா படிச்சிருக்காங்க. நாங்கள் இன்னும் படிச்சுட்டு இருக்கோம்.
ஏழை மாணவர்கள் உயர்கல்விக்கு போக முடியும் என்பதை இந்த அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை எடுத்து காட்டியிருக்கிறது. இந்த அறக்கட்டளை இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான அறக்கட்டளை. அதில் பங்கேற்றிருக்கிற நீங்கள், உதவி செய்கிற நீங்கள் அனைவருமே இந்த நாட்டினுடைய முக்கியமானவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த கல்வியை அனைவருக்கும் கொடுப்போம். ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக இருக்கிற உயர்கல்வியை நம்முடைய மாவட்டத்திலே மாற்றி காட்டுவோம்.